வணக்கங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ சுரக்காய் சட்னி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வானொலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாயை கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரு மூணு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சுரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கல் உப்பு. ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்னன்னா வேர்க்கடலை. அது கொஞ்சம் சேர்த்து அரைச்சோம்னா இந்த சட்னி செம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வதக்கி ஆறிட்டு ஆற வச்சுட்டு அரைக்கும் போது கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்து அரைச்சிக்கலாம். சொரக்காய் வேர்க்கடலை சட்னி இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். இது கூடவே இந்த வேர்க்கடலையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். சட்னி அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்படியே சட்னியில் சேர்த்துக்கலாம். சுவையான சொரக்காய் வேர்க்கடலை சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. வரேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.